அகநானூறு பாடல். மருதம் தலைவனின் பிரிவு திணை மருதம். துறை பரத்தையிற் பிரிந்து வந்த தலைமகன் வாயில் வேண்டிய இடத்து தோழி சொல்லியது. பாடியவர்: குடவாயிற் கீரத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன். தாழ்சினை மருதம் தகைபெறக் கவினி. நீர் சூழ் வியன் களம் பொலிய. போர்பு அழித்து. கள் ஆர் கமர் பகடு தலை மாற்றி. கடுங் காற்று எறிய. போகிய துரும்பு உடன். காயல் சிறு தடி கண் கெடப் பாய்தலின். இரு நீர்ப் பரப்பின் பனி துறைப் பரதவர். தீம் பொழி வெள் உப்புச் சிதைதலின். கழனி உழவரொடு மாறு எதிர்ந்து மயங்கி. இருஞ் சேற்று அள்ளல் எரி செருக் கண்டு. நரை மூதாளர் கை பிணி விடுத்து. நனை முதிர் தேறல் நுளையர்க்கு ஈயும். பொலம் பூண் எவ்வி நீழல் அன்ன. நலம் பெறு பணைத் தோள். நல் நுதல் அரிவையொடு. மணம் கமழ் தண்பொழில் அல்கி நெருநை. நீத்தார் பிழைத்தமை அறிந்து. கலுழ்ந்த கன்னள் எம் அணங்கு அன்னாளே. தாழ்வான கிளைகளைக் கொண்ட மருத மரங்கள் அழகுடன் விளங்கும். நீர் சூழ்ந்திருக்கும் வயல்வெளிகள் நெல்மணிகளால் பொலிவுடன் காட்சியளிக்கின்றன. அறுவடை முடிந்து நெற்கதிர்களை அழித்த கள் குடிக்கும் உழவர்கள் எருதுகளை மாற்றிப் பூட்டுகிறார்கள். வேகமாக வீசும் காற்று வைக்கோலை அடித்து செல்கிறது. உப்பளங்களில் நீர் கெட்டுப்போகும் அளவுக்கு காற்று வீசுவதால் நீர்த்துறையில் இருக்கும் பரதவர்கள் கோபமடைந்து வயலில் உழவு செய்யும் உழவர்களுடன் சண்டையிடுகிறார்கள். சேற்றில் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளும் சண்டையைக் கண்டு வயது முதிர்ந்த பெரியவர்கள் தலையிட்டுச் சமாதானம் செய்கிறார்கள். கள் விற்கும் நுளையர்களுக்கு கள்ளை தானமாக கொடுக்கிறார்கள். பொன் அணிகலன்களை அணிந்த எவ்வியின் நிழல் போல நல்ல வளமான தோள்களையும் அழகான நெற்றியையும் உடைய தலைவி நறுமணம் வீசும் குளிர்ந்த சோலையில் தங்கியிருந்தாள். நேற்று நீ அவளை விட்டு பிரிந்ததை அறிந்து வருத்தத்தில் கண்ணீர் விடுகிறாள். அவள் எனக்கு ஒரு தெய்வம் போன்றவள். மருத மரங்கள் நிறைந்த வயல்வெளிகளில் நெற்போர் அடித்து கள் உண்ட கழமர் எருதுகளை மாற்றுகின்றனர். காற்று வீச காயல் மீன்கள் அழிகின்றன. இதனால் கோபமடைந்த பரதவர் உழவர்களுடன் சண்டையிடுகின்றனர். முதியவர்கள் தேறல் பருகி மகிழ்கின்றனர். எவ்வியின் நிழல் போன்றவள் நல்ல தோள்களும் அழகான நெற்றியும் உடைய தலைவி. அவள் நேற்று நீ செய்த தவறை அறிந்து வருந்தினாள்.